வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாணயங்கள் ஏலம் நடத்தப்படும் வழிமுறை தெரிந்து கொள்ளுங்கள். நாணய சேமிப்பு ஒரு கலை மற்றும் வரலாறு. நாணய சேமிப்பு ஒவ்வொரு நாட்டிலும் நாணய சேமிப்பாளர்கள் உள்ளார்கள். நாணய சேமிப்பு கலை 2000 வருடங்களாக இருந்து வருகிறது. ஆனால் புரிதலுடன் நாணயம் சேர்ப்பவர்கள் ஒரு சிலர் மட்டும் உள்ளார்கள். நாணய சேமிப்பு உலோகம், பிரிவு, விசேஷ நாணயம், அதிசய நாணயம், அரிய வகை நாணயம், காலவகை நாணயம், பிழை நாணயம், அடையாள அறிமுக நாணயம், நினைவு நாணயங்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நாணயங்கள் பழங்கால நாணயம், மத்திய கால நாணயம், முகலாயர் நாணயம், இடைக்கால நாணயம், பிரெஞ்சுக்காரர்கள் நாணயம், டச்சுக்காரர்கள் நாணயம், டென்னிஸ் கால நாணயம், போர்ச்சுகீசியர் நாணயங்கள், கிழக்கிந்திய கம்பெனி நாணயங்கள், பிரிட்டிஷ் கால நாணயங்கள், இந்திய குடியரசு நாணயங்கள், நினைவு நாணயங்கள் என்று பல வகை உள்ளன. நாணய சேமிப்பு பல தலைமுறைகளாக சேமிப்பவர்கள், அதன் வரலாறு தெரிந்தவர்கள், படித்தவர்கள் ஒரு சிலர் மட்டும் உள்ளார்கள். உலக வரலாற்றின் முக்கிய அடையாளம் நாணயங்கள். அதன் ஆய்வு, ஆராய்ச்சி முடிவுதான் வரலாறு. புரிதல் இல்லாமல் நாணயம் சேமிப்பவர்கள் பழைய நாணயம் விற்பனை செய்தால் பல லட்சம் கிடைக்கும் என்ற ஆசையில் ஏமாந்து வருகிறார்கள். நாணய விற்பனை வாங்குவது பல விதமான தரவுகளுக்கு பிறகே விற்க முடியும், வாங்க வேண்டும். நாணயங்கள் சேமிப்பவர்கள் எல்லா நாணயங்களையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு வைத்து இருப்பார்கள். அது பெரிய தவறு. நாணயங்கள் தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, வெண்கலம், நிக்கல், copper நிக்கல், பைமெட்டல், துருப்பிடிக்காத இரும்பு நாணயம், அலுமினிய நாணயம் போன்ற கலப்பட உலோக நாணயங்கள் உருவாக்கப்படுகின்றன. உலோக நாணயங்களில் செம்பு, நிக்கல் கலப்படம் இல்லாமல் 100% உலோகத்தில் இருக்கும். உங்களிடம் உள்ள நாணயம் விற்பனை செய்ய முதலில் புரிதல் வேண்டும். அது எந்த பிரிவை சேர்ந்த நாணயம், அது அரிய வகையா அல்லது சாதாரண நாணயமா, நாணயத்தின் தரம் மிக குறைவான உற்பத்தி நாணயமா அல்லது அதிகமான உற்பத்தி செய்யப்பட்ட நாணயமா என்பதை தெரிந்திருக்க வேண்டும். OMS நாணயங்கள் அடையாள அறிமுக நாணயமா, அதாவது பேட்டன் காயின், ரேர் மின்ட் நாணயமா என்பதை நுணுக்கமாக தெரிந்திருக்க வேண்டும்.
உங்களிடம் உள்ள நாணயங்களை ஆன்லைனில் விற்பனை செய்ய முயற்சி செய்யாதீர்கள். அது ஏமாற்றம், பொருள் நஷ்டம், மன உளைச்சல், மனசோர்வு ஏற்படும். நாணயம் வாங்குபவர்கள் நாணயத்தை நேரில் பார்த்து தரம், உண்மைத்தன்மை, வகை, நிலையை பொறுத்து விலை நிர்ணயமாகும். நாணய விற்பனை சிறிய வியாபாரி, பெரிய கடை வியாபாரி, இடைத்தரகர்கள் வாங்கி கொடுப்பவர்கள், ஆன்லைன் வியாபாரிக்கு விற்பனை செய்வது, ஏல நிறுவனங்களுக்கு விற்பனை செய்து உலக ஏல நிறுவனங்களுக்கு கைமாற்றுவது. இதில் மிக குறைவான விலை சிறிய வியாபாரிகள் வாங்குவார்கள். இது பல கை மாறி பெரிய ஏல நிறுவனம் கை போய் சேரும். அதன் பிறகுதான் உண்மை மதிப்புடன் நாணயம் ஏலம் விடப்படும். பார்வையாளர்கள் நிறைய நபர்கள் கேட்கும் ஒரே கேள்வி, இந்த நாணயத்தை யார் வாங்குவார்கள்? சிறு வியாபாரிகள், பெரும் வியாபாரிகள், ஆன்லைன் நாணய விற்பனை நிலையங்கள், ஏல நிறுவனங்கள், இடைத்தரகர்கள், நாணய சேமிப்பாளர்கள் போன்றோர்கள் வாங்குவார்கள். இரண்டாவது கேள்வி, அதிக விலை எங்கு கிடைக்கும்? ஆன்லைன் நாணய விற்பனை நிலையங்கள், ஏல நிறுவனங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல விலை மதிப்பு கிடைக்கும். இந்தியாவில் நாணய வியாபாரிகள், ஏல நிறுவனங்கள் எத்தனை உள்ளது? இந்தியாவில் இடைத்தரகர்கள் 1500க்கும் மேற்பட்டவர்கள் உள்ளார்கள். பெரிய வியாபாரிகள் 1230க்கும் மேற்பட்டவர்கள் பதிவு பெற்றவர்கள் உள்ளார்கள். ஏல நிறுவனங்கள் நம்பிக்கை உள்ளவை 20க்கும் மேற்பட்டவை உள்ளன. பொதுமக்களிடம் உள்ள மதிப்புமிக்க நாணயங்களை வாங்க விரும்பாதது ஏன்? அதற்கு முக்கிய காரணம் போக்குவரத்து செலவு, தங்கும் விடுதி, உணவு செலவு. உங்களிடம் உள்ள 5000 ரூபாய் மதிப்பு உள்ள நாணயம் இருந்தால் 2000 ரூபாய் அல்லது 2500 ரூபாய்க்குத்தான் வாங்க முடியும். உங்களிடம் உள்ள நாணயம் விலை மதிப்பு இல்லாத நாணயமாக இருந்தால் ஏற்படும் செலவு நஷ்டம் யாருக்கு? அதேபோல நீங்கள் நாணயங்களை எடுத்து சென்று விலை கிடைக்கவில்லை என்றால் நஷ்டம் உங்களுக்குத்தான், மன அழுத்தம் வேறு. அடுத்து யூடியூபில் 3 விதமான காணொளிகள் உண்டு. ஒன்று, உண்மையான நாணய வரலாறு, ஆய்வு திறமை, மதிப்பு தெரிந்தவர்கள் காணொளி. 2, வியாபாரிகள் சொந்தமாக தனக்கு சாதகமாக காணொளிகள் வெளியிட்டு விளம்பரம் செய்து கொள்வது. இதில் சிலர் உண்மை உள்ளவர்கள் உள்ளார்கள். 3, ஆபத்தான ஏமாற்று பேர்வழிகள் காணொளி. தொலைபேசி மற்றும் அலைபேசி எண்கள் வழங்கி உங்களை தொடர்பு கொள்ள செய்து உங்களை ஏமாற்றுவது. 4, எந்த நாணயமும் நேரில் பார்க்காமல், ஆய்வு செய்யாமல், வகை தெரியாமல் விலைமதிப்பு கூற இயலாது. நாணயத்தை நேரில் பார்த்து உண்மைத்தன்மை தெரிந்து செலவு லாபம் போக மீத விலை கூறுவார்கள்.
உங்கள் நாணயம் மதிப்பு மிக்கதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள நாணயவியல் புத்தகம் வாங்கி படியுங்கள். இல்லையேல் தரமான உண்மையான நாணயவியல் யூடியூப் காணொலியை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். Nanayak Kalanjiyam காணொளிகள் அனைத்தும் உண்மையானது, வரலாறு படைக்க உருவாக்கப்பட்டது. பல லட்சங்கள் சொந்த பணம் செலவு செய்து வெளியிடப்பட்டுள்ளன. Nanayak Kalanjiyam சேனல் தவறான நாணய வியாபாரிகள் விளம்பரத்தை புறக்கணித்து பல லட்சம் லாபம் இழந்தது. Nanayak Kalanjiyam நேர்மை, அன்பு, மனிதநேயம் தாரக மந்திரமாக கொண்ட சேனல். பார்வையாளர்கள் நலன் மீது அக்கறை கொண்டது. தேசபக்தி, சட்ட ஒழுங்கை மதிக்கக்கூடியது. உங்கள் நாணயத்தை நேரடி ஏலம் நிறுவனம் ஆன்லைன் வியாபாரிக்கு விற்க முடியுமா? முடியாது. அதற்கு காரணம், அவர்கள் நேர்மையான, உண்மையான, தரம் பார்க்கப்பட்ட நாணயங்களை நாணய டீலர்களிடம் மட்டுமே வாங்குவார்கள். ஆய்வு செய்யப்பட்ட, கிரேடிங் செய்யப்பட்ட நாணயங்களை வாங்குவார்கள். அது சரிங்க, ஏல நிறுவனத்தில் ஏன் இவ்வளவு விலை போகிறது நாணயங்கள்? நாணயத்திற்கு பல நூறு பேர்கள் போட்டி போட்டு விலை கேட்பது விலை மதிப்பை கூட்டிவிடுகிறது. ஏலம் எப்படி செயல்படுகிறது? மூன்று விதமாக செயல்படுகிறது. 1, ஆன்லைன் பிட்டிங். 2, online sale. 3, direct auctions. நேரடி ஏலம் மாதம் ஒரு முறை அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறும். அதற்கான அறிவிப்பை சில மாதங்களுக்கு முன்பே வெளியிடுவார்கள். இந்த செய்தியை நாணயம் வாங்குபவர்கள், விற்பனை செய்பவர்களுக்கு அறிவிக்கப்படும். 1, முதலில் சுமார் 100 முதல் 300 விசேஷ நாணயங்கள் கையிருப்பு இருக்க வேண்டும். 2, நேரடி ஏலத்தில் நாணயத்தை விற்பனை செய்பவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. 3, ஏலத்தில் நாணயம் வாங்குபவர்கள், ஏல நிறுவனம், எக்ஸ்பர்ட் அதாவது நிபுணர்கள், விற்பனை செய்பவர்கள் 4 பேர் கூட்டணியாக செயல்படுவார்கள். 4, நாணய விற்பனையாளரிடம் நாணயத்தை வாங்கி நிபுணர்களுக்கு வழங்கி உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். நாணயத்தை ஏல நிறுவனம் ஏலம் நடத்தி விற்பனையான நாணயத்திற்கு பல வரிகள் விதிக்கப்பட்டு வாங்கியவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். விற்பனை செய்தவர் ஆக்ஷன் நிறுவனத்திற்கு 10 முதல் 15% கட்டணம் செலுத்த வேண்டும். உதாரணமாக, நாணய விற்பனையாளர் நாணயம் 10,000 ரூபாய்க்கு ஏலம் போனது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வாங்குபவர் பிரீமியம் 12.50% 1250 ரூபாய் கட்ட வேண்டும். சேவை வரியாக 18% 225 ரூபாய் கட்ட வேண்டும். நாணயவியல் IGST 5% 500 ரூபாய் கட்ட வேண்டும். போஸ்டல் கையாளுதல் 250 ரூபாய் கட்ட வேண்டும். போஸ்டல் கையாளுதல் GST 18% 45 ரூபாய் கட்ட வேண்டும். மொத்தம் 12,270 ரூபாய் வாங்குபவர் கொடுக்க வேண்டும்.
விற்பனையாளர் டீலர் ஃபீ 1500 ரூபாய், அதாவது 10 முதல் 15% கொடுக்க வேண்டும். மொத்தம் ஏல நிறுவனத்திற்கு லாபம் 2750 ரூபாய் முதல் 3000 ரூபாய் வரை லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இதில் விற்பனையாளருக்கும் நாணய ஏல நிறுவனத்திற்கும் லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் எந்த விதத்திலும் நாணய வியாபாரிக்கு நஷ்டம் ஏற்படாது. வியாபாரியிடம் 3000 ரூபாய் விற்க வேண்டிய நாணயத்தை ஏல நிறுவனம் மூலம் 10,000 ரூபாய்க்கு விற்கும் போது அவருக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கிறது. எந்த விதத்திலும் நாணய வியாபாரிக்கு நஷ்டம் கிடையாது. மேலும் இதுபோன்ற நாணயவியல் புதிய புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.